இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை மட்டும் இருந்தால் போதுங்க. ஓஹோன்னு ஒரு ஒரு அற்புதமான ஒரு சூப்பு செஞ்சிடலாம். இந்த சூப்பு பார்த்தீங்கன்னா காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை குடிச்சிங்கன்னா ஃபுல்லாகவே அன்றைக்கி நாள் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் எனர்ஜியாகவும் இருக்கலாம். ஏன்னா இதில் அப்பேற்பட்ட இரும்பு சத்துக்கள்லேருந்து கால்சியம்லேருந்து எக்கச்சக்கமான விட்டமின்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பை தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ இந்த முருங்கைக்கீரை சூப்பு நம்ம குடிக்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வகையான மாயாஜாலம் நம்ம உடம்புக்குள்ள நடக்குதுன்னு தாங்க சொல்லணும். நம்ப முடியுதா? நம்பி தாங்க ஆகணும். அதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ரத்த சோகையை தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா சிறந்த செரிமானத்தை ஊக்குவிக்குதுன்னு சொல்கிறாங்க. நாலாவது எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, ஏன்னா இதில் கால்சியம் இருக்குது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ரத்த சர்க்கரையோட அளவை கட்டுக்குள்ளே வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஸோ
அப்புறம் என்னங்க, இந்த முருங்கைக்கீரை சூப்பை குடிக்கிறதுனால இந்த அஞ்சு வகையான பெனிஃபிட் நமக்கு கிடைக்குதுன்னா நம்ம விடவே கூடாதுங்க. உடனடியாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரே ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் தக்காளி எடுத்திருக்கேன். பூண்டை வந்து உரக்கல்ல இந்த மாதிரி நச்சு சேர்த்துக்கலாம். அதே போல் வெங்காயத்தையும் நச்சு சேருங்க. வெங்காயம் வந்து எப்பவுமே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சூப்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி வந்து பிடிச்சவங்க போடுங்க, பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு போடுறவங்க போட்டுக்கலாம். ஸோ இந்த சூப்பில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கிறனால இந்த முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி எக்கச்சக்கமாக இருக்குங்க. தொற்று நோய்கள்கிட்ட வந்து பாதுகாக்குது. அதுவும் குளிர்காலத்தில் இந்த மாதிரி சூப்பு கொடுத்தீங்கன்னா மிளகு தூள் போட்டு வேற லெவலாக இருக்குங்க. ஸோ சளி, இருமல் எல்லா தொல்லைகள்லேருந்து விடுபடலாம். அதே டைம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே எனர்ஜியாகவும் இரும்பு சத்து அதிகமாகவும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம சூப்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா மண் கடாயில் செஞ்சிங்கன்னா ருசியாக இருக்கும். அதனால தான் நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த சூப்பெல்லாம் வந்து மண் கடாயில் தான் செய்வேன். மண் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், சின்ன சீரகத்தை போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகாய் ஒரு மூணு மிளகாய் மட்டும் கீரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம உரக்கல்ல தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பூண்டு, அதாவது சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி வதக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மணம் கிடைக்கும். நீங்கள் நார்மலாக வெங்காயம் பூண்டு போடுறதோட உரக்கல்ல இடித்து போடும் போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தக்காளி பழம் வந்து ரெண்டு பழம் சின்ன பழமாக வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சில பேர் தக்காளி பழத்தை வந்து நீங்கள் மிக்சியில் கூட ஜூஸாக கூட அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இப்போ நம்ம ஒரு கைப்பிடி வந்து முருங்கைக்கீரை இதோட ஆட் பண்ணிக்கிறோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. முருங்கைக்கீரை சீக்கிரத்திலே வந்து வதங்கிரும், அதே டைம் குக் ஆயிரும். இன்னும் பார்த்தீங்கன்னா கொழுந்து இலைகளாக பறிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்துக்கள் அதிகம் தாங்க சொல்லணும். இந்த முருங்கைக்கீரையில் அப்பேற்பட்ட இரும்பு சத்துக்கள் நிறைய இருக்குன்னு தான் சொல்லணும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இது உடல் எடை குறைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கொழுப்பை குறைக்கக்கூடிய ஒரு உணவாக வந்து இது இருக்குதுங்க. இப்போ அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து இதில் வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தாராளமாக இந்த சூப்பு எடுத்துக்கலாங்க.
இப்போ கீரையோடு நம்ம சூப்பு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நமக்கு எனர்ஜியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் ஒபிசிட்டி பேஷண்ட், அதாவது உடல் எடை குறைக்கணும்னு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்களா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை அளவு அதிகமாக உள்ளவங்களா இருந்தாலும் சரி, சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, தாராளமாக ஒரு பதினோரு மணி போல் பசிக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு சூப்பை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஆரோக்கியமான சூப்பும் கூட. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்து லைட்டாக கொஞ்சம் வத்துற ஸ்டேஜில் நம்ம இறக்கி வச்சுட்டு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலுங்க. இந்த முருங்கைக்கீரை சூப்புக்கு ஈடு இணை வேறு எதுவுமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். நீங்கள் அப்புறம் என்னங்க, எக்கச்சக்கமான இத்தனை வகையான சத்துக்களையும் இத்தனை வகையான நோய் எதிர்ப்பு சக்தியும் உள்ள இந்த முருங்கைக்கீரை சூப்பை உங்கள் வீட்டில் உள்ளவங்கலேருந்து நீங்களும் வாரத்தில் ரெண்டு மூணு முறை எடுத்து தாராளமாக வந்து பயன்படுத்துங்க. இந்த முருங்கைக்கீரை சூப்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.